ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசியில் பாயசம் பண்ணலாம். பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு கப் ஜீரக சம்பா அரிசி, பத்து பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச அரிசியை ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி ஊற்றி நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து அரை லிட்ரு பாலில் ஒன்றரை கப் தண்ணி விட்டு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாதாம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதோட தோலை உரித்து தனியாக வச்சுக்கலாம். அரிசி நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு காய்ச்சி வச்சுருக்க பாலை இதில் சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடணும். உரிச்ச முந்திரி பருப்பை கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் பாலையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சம் குங்குமப்பூவை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதோட அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இதில் கண்டென்ஸ் மில்க்கும் சேர்க்க போகிறேன். அதனால் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்சுருக்க பாதாம் பருப்பும் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கண்டென்ஸ் மில்க்கு அரை கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு வறுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஜீரக சம்பா அரிசி பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.